வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சமீபத்தில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது, காலம் கெட்டு போச்சு, நல்லதுக்கே காலம் இல்லை, களி முத்தி போச்சு, இதெல்லாம் சொல்கிறோம். இது ஏன் நடக்குதுன்னு யோசிச்சு பார்த்தோமா? நிறையா பேர் யோசிச்சு பார்க்கல. சொல்கிறதோட சரி, இப்போ நாத்துறதோட சரி. நாங்கள் அதை பற்றி சிந்தித்தோம். அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு புலப்பட்டுச்சு. என்னன்னா, முன்பு ஒரு காலத்தில் அசுரர்கள் இருந்தாங்க தானே, டக்குன்னு அவங்கள அழிக்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க கெட்ட செயல் முழுசாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இறைவனோட கையை நம்ம கட்டி போட்டுட்டோம். எப்படின்னு கேளுங்க. இப்போது நமக்குள்ளார நிறையா தீய குணங்கள் இருக்குதுன்றதே நமக்கு தெரியாமல் போய்கிட்டு இருக்கிற ஒரு காலம். அப்படி இருக்கும்போது நம்மெல்லாம் சுவாமி மேலே ஒரு ஈர்ப்போடு இருக்கிறோம், பக்தர்களாக இருக்கிறோம். தன்னோட பக்தனை சுவாமியால் அழிக்க முடியுமா? முடியாது. அவன் அரக்கனாக இருக்கும்போதே சுவாமி அவ்வளோ யோசிக்கிறார் இல்லையா? இப்போ நம்ம பக்தராக இருக்கிறோம், நம்மளை எப்படி அழிக்க முடியும்? நமக்குள்ளார தான் பகை, போட்டி, பொறாமை, வஞ்சம் எல்லாமே இப்போது நமக்குள்ளார ஊறி நிற்கிது. தனியாக ஒரு அரக்கனாக இல்லை, நமக்குள்ளார தான் அந்த அரக்க குணம் பதிஞ்சு கிடக்குது, புதைஞ்சி கிடக்குது, மறைஞ்சு இருக்குது. இது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி உணர தொடங்கின பிறகு தான் அதீதமாக பிரார்த்தனை பண்ண தொடங்கிட்டேன். ஈசனே, எனக்குள்ளார இருக்கிற மறைந்திருக்கிற தீய குணங்களை யாவும் நீக்குவாயாக, நன்றி இறைவான்னு சொல்லிட்டு தினம் தினம் பிரார்த்தனைக்கு உட்காரும்போது இதையும் சேர்த்து வைத்துக்கிட்டே வரேன். ஏன்னா சில சம்பவங்கள் நான் சொல்கிறேனே, எப்படின்னு ஒரு சின்ன சம்பவம் மட்டும் சொல்கிறேன். எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான். அந்த இடத்துல நமக்கு உடனே ஒரு கோபம் பொங்கி அவனை அழிச்சிடணும், அவனை கொன்னுடணும், அவனுக்கு தண்டிச்சிடணும். இது பகை இல்லாமல் என்னங்க நியாயம்னு பேரா? நியாயம் இது கிடையாது. நியாயம்ன்றது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது அது நியாயம். செஞ்சவனை தண்டிக்கிறதுக்கோ திட்டுறதுக்கோ இந்த மாதிரி பேசுறதுக்கோ நம்மளுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லை. இறைவன் பார்த்துப்பான், அதுதான் நிஜம். அந்த அளவுக்கு நமக்குள்ளார பக்குவம் இருக்கா? கண்டிப்பாக இல்லை. ஏன் என்னால் சொல்ல முடியுதுன்னா, நான் அப்படி தான் இருந்தேன். இன்னைக்கா சரி, அவன் செய்த செயலுக்கு இறைவன் அவனுக்கு உணர்த்துவார். ஒரு நாள் அவன் கண்டிப்பாக திருந்துவான், மாறுவான். அதை நான் நம்புகிறேன். ஏன்னா நம் ஈசன் அப்படிப்பட்டவன் இல்லையா? அதனால் இதெல்லாம் வந்துட்டு பகைன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. கோவப்படுறது, வெறுப்பாகிறது, ஒருத்தவங்களை வந்துட்டு நாசமாக போகட்டும் பாருங்க எப்படி பண்ணி வச்சுருக்கான், அது நம்மளை நேரடியாக கூட தாக்கியிருக்காது. ஏதோ ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்போம், ஏதோ ஒரு யூடியூப்பில் பார்த்துட்டு விவரம் தெரியாமல் கூட நம்ம இப்படிலாம் பேசுவோம். தப்பான விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதனால தீமை மறைஞ்சி நமக்குள்ளார வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அது நமக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கும் வரைக்கும் காலம் மாற முடியாது, சுவாமி செயல்பட முடியாது. அதனால தான் நான் சொன்னேன், சுவாமியோட கையை நம்ம தான் கட்டி போட்டு வச்சுருக்கோம். அதை தனியாக நம்மக்கிட்டேருந்து விலக்கி நம்ம நீக்கிறதுக்கு விருப்பப்பட்டுட்டோம்னா சுவாமி அதை நீக்கி நல்ல காலத்தை அவரால் உருவாக்க முடியும். ஆனால் நம்ம அதை விரும்பணும். விரும்புறதுன்றது என்னன்னா, நமக்குள்ளார இருக்கிற தீமை நீங்குவதற்கு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது தான் அது விரும்புறது. யாரெல்லாம் நன்மை மேலோங்கணும், தீமை நீங்கணும்னு விரும்புகிறீங்களோ, நம்ம கமெண்ட் பாக்ஸில் நமச்சிவாய என்ற சொல்ல பதிவு பண்ணுங்க, சரிங்களா? அந்த பதிவுன்றது என்னன்னா, ஈசன்கிட்ட நம்ம கொடுக்குற ஒப்புதல், சுவாமி எனக்குள்ளார இருக்கிற தீங்கு நீங்கணும், அதுதான் அதுக்கான அர்த்தம். அதனால் நீங்கள்லாம் செய்வீங்கன்னு நான் விரு நம்புகிறேன். செய்யுங்க. ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். நன்றி, நமச்சிவாய.